இது மூஞ்சி அப்படி இருக்குது, சிரிக்க முடியாமல் சிரிக்கிறியே. ஐயோ, வண்டி மேலே போகுதோ, சிக்கு சிக்கு சிக்குன்னு மேலே போயிடுச்சு பாரு.
கிடுகிடுன்னு ஆடுறது வேற.
ஆடுறது உன்னோட கருத்துக்கள்லாம் சொல்லு, எப்படி இருக்கு?
பயமா இருக்குது. கீழே பார்த்து பயமா இருக்குது.
నడిచి వెళ్తామంటే కష్టమే.
சைடில் போய் பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அதெல்லாம் அங்க போய் பார்த்துக்கலாம்.
அங்கே போய் பார்த்துக்கலாம். அப்புறம் இது மேலே ரசிக்கத்தான் வந்தது.
ఓకే, దీని నుంచి దింపరేమో.
దుంకుతారు దుంకుతారు.
அங்க பாருங்க கழுகு
ఎక్కి have to go there.
அதே கழுக பாரு, திரும்ப அட திரும்பி பாரு கழுக.
మళ్ళీ నిన్నట్లానే వచ్చినప్పుడు అక్కడ ఇట్లా
கண்ணுங்கன்னு கழட்டு விழுந்துற போகுது. ஐயோ போச்சு, தூளில் இடிக்குது, ஆடுது.
தூண் இடிக்க போகுது, தூண் இடிக்க.
ஐயையோ, உன்னை வச்சுட்டு படாத பாடு பட வேண்டியதாக இருக்க. ஆஹா, கழுகு பாரு எவ்வளோ பெருசு, அழகா இருக்கு பார்க்கவே. இந்த பக்கம் வந்து உட்காருறியா? எந்திரிக்க கூட மாட்டேன்.
ஆடிருச்சுன்னா
ஆடிருச்சுன்னா.
ఇంకా మూడు వస్తున్నాయి, చాలా ఉన్నాయి. మూడు వస్తున్నాయి, మూడు వెళ్ళినాయి.
உட்காருங்க.
இதுக்கெல்லாம்.
ரியா ஆட்டி விடுற வண்டி ஆட்டி விடுவா. ரியா ரியா வண்டி ஒரு ஆட்டு ஆட்டி விடு. அந்த பக்கம் வேற ஆடுறா, வண்டி ஆடுது. ஐயோ விழுவ போகிறேன் சுஜா, அவ்வளோதான்.
அங்க பாருங்க கிரவுண்டு.
அட்டாடா, ஹெலிகாப்டர் இருக்கு, ஹெலிபேடு.
ஹெலிபேடு.
ஆடே போச்சு, நம்ம ரிப்பேர் ஆகி நின்று போச்சு.
என்னங்க அப்படி ஆடுது?
அவ்வளோதான், அந்த உழுவ போகுது. Okay, finished. ஏ முடிஞ்சது சிரிஜா. அங்கே பாரு, அங்கே மூணு அந்த இடத்துல தொங்குது பின்னாடி. ஆஹா, ஓ ஹெலிபேடு தான் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் அது ஃபேமஸாக இருக்குது.
వస్తున్నాయి, చూసారా?
ఎందుకు ఆపేడు?
மேலெல்லாம் பாரு.
விழுந்தா அவங்க தான் பொறுப்பு, பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
చూడటానికి వంట. See the surroundings.
அப்புறம் இதை க்ளோஸா பண்ணிடுவாங்க.
అన్నీ ఆపేశాడు. ఇదిగో వెనకాల ఉంది,
ம்
ஏத்தா இங்க இருந்து விழுந்தா ஒன்றும் ஆகாது,
Use rock.
వెనకాల
ஒன்றும் ஆகாது.
கவலைப்படாதீங்க.
వాళ్ళని తీయండి.
கையை இடுப்பு தான் உடைய, வேற ஒன்றும் ஆகாது.
మన వెనకాల ఉంటాయి.
கம்முன்னு இருங்க, வாயை வச்சுட்டு.
ஆ வாய் வச்சுக்கிட்டு நான் கம்முன்னு இருந்தால் அப்புறம் வாய் எதுக்கு? ஆ அடாடாடாடாடா, கழண்டு போச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான்.
మన సెల్ఫీ తీసినప్పుడు వెనకాల వాళ్ళు వచ్చి ఉండాలి.
ఎలా
பேசுங்க.
என்ன பேசுனது பயமாக இருக்குதா?
మళ్ళీ చూద్దామా ఇప్పుడు?
நீங்க சேனல்ல போட்டு விடுறது தானே, அதனால ஏதோ ஒன்று
நீ சொல்லு, உன்னுடைய கருத்துக்களை சொல்லு. ஜட்டா எப்படி இருக்கு?
తీస్తే
சட்ட சட்டன்னு ஆடுதா?
பயத்துல இருக்கிற ஜடாய்.
பையா
నువ్వు ఇద్దరు
நான் பேசினா நல்லா இருக்காது.
நல்லா தான் பேசுகிறாங்க சரியா?
వెనకాల కనిపిస్తున్నారు.
பாரு பின்னால் அது வேறு கழண்டு ஆனால் உழுவுதுரி.
ఏది మాట్లాడారు?
அங்கே வேறு மேலே கழண்டுக்குச்சு.
மக்களே, நீங்களும் வாங்க,
వీడియో ఎందుకు వస్తుంది?
வாங்க பாருங்க,
பாருங்க. நீங்களும் என்னையாட்ட நல்லா அனுபவிங்க,
ఆమె వెళ్తా కాదు,
ముందు ఫోటో
நீங்கள் மட்டும் நிம்மதியாக இருக்கிறீங்க.
த்ரில்லிங்கெல்லாம். நீங்க மட்டும் எப்படி நிம்மதியா இருக்கலாம்?
இந்த வண்டி ஆடாமல் இருக்க காரணமே சிரிஜா கையில் பிடிச்சிட்டு இருக்கிறனால தான் வண்டி ஆடாமல் இருக்கு. இப்போ கீழே ஒரு கை மேலே ஒரு கை வச்சு பேலன்ஸ்
చిన్న
இங்க பாருங்க,
பண்ணி பிடிச்சிருக்காப்புல. இல்லை வண்டி இந்நேரம் விழுந்துருக்கு தெரியுமா?
ஆமா,
யாருக்கா தெரியுது அது?
అదిగో.
கையை எடுத்துருங்க.
எங்கே ஒரு தலைக்கு மேலே வேறு, இங்கே ஒரு தலைக்கு மேலே நிற்கிது பாரு, அங்கே நிற்கிது பாரு,
அது என்ன ஆட்டிக்கிட்டு நின்றுட்டே இருக்குது. போகலாமல்ல சீக்கிரம்.
దగ్గరగా ఉన్నాయి ఇవి.
மேலே பாரு மேலே.
தலைக்கு மேல அந்த மேல.
ஐயோ,
ஐயோ மேலே பாருன்னு கீழே பார்க்குறேன்.
ஏங்க கம்முன்னு இருங்க.
அது மாதிரி இடிக்க போகுது ரெண்டு காற்றுக்கு. ஐயோ ரியா, ஆயா என்ன பண்ணலாம்?
ஒரே ஒரு லேடி உட்கார்ந்து இருக்குதுங்க இதுல.
ஆ நீ லேடி தானே?
நானும் லேடி தான், பயந்தாங்கோழி லேடி.
కావాలని ఆపుతాడేమో కాసేపు.
பயந்தா கொடி லேடியா?
చూడటానికి చూడు అసలు.
லடாக்கெல்லாம் போனேன்.
వ్యూ పాయింట్
அதெல்லாம் நீங்க இருக்கிற தைரியத்துல போனேன்.
ஆ, ஓ அது அது போச்சு.
அது என்ன இந்த ஆட்டம் ஆடுது?
அங்கே பாரு பாரு, ஐயோ ஐயோ, அவ்வளோதான்.
காத்து
காற்றுல அந்த வந்துருமாமா, அந்த வீல்லேருந்து கழண்டு வந்துருமாமா.
அப்பயே நினைச்சேன் இதுல தான் கொண்டு போக போறோம்னு.
என்ன? ஆமாம், நடந்து வர வேண்டியதா நீ
ఖాళీగా వెళ్తున్నాయి, వీటిలో ఎవరు లేరు.
అవును, అక్కడ ఎవరు లేరు.
வெயில்ல.
காலி வண்டியா வருது.
Nobody is there. లేదు, ఎవరు రాకపోవచ్చు. అక్కడ చూస్తూ ఉంటారు కదా, కింద జనం ఉన్నారు పంపించేస్తారు.
ஐயோ, ஏன் சீக்கிரம் வர மாட்டேங்குது இடம்?
உங்களெல்லாம் பயமுறுத்துறதுதான்.
ஏன் பிடிச்சிருக்காப்புல?
நீங்கள் பிடிச்ச நேரத்தை அது வண்டி போகும்.
வண்டி போக மாட்டுது. கைவிட்டு உட்காரணும், அதுதான் சேர் கொடுத்துருக்காங்க.
உட்கார்ந்த இடத்துல அப்படியே பிடிச்சதுதான்.
ஆ ரியா, கையை பிடுங்கி விட்ரு, கையை பிடுங்கி விடு, தள்ளி விடு அந்த ஓரத்தில்.
அப்புறம் கையை அசைக்கவே இல்லை. வேண்டாங்க.
ஆ,
ஐயோ.
உன்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணுறோமோ?
ஆமா, என்னை காமெடி பீஸ் ஆக்கிறீங்க.
ஆ, டான்ஸ் ஆட சொல்லு, ஜிம் ஆட சொல்லு.
ஜிம்பா ஜிம்பா இங்க ஆடுங்க. ஜிம்பா நீங்க சொல்லுவீங்களா? ஜிம்பா ஜிம்பா இங்க ஆடுங்க.
ஆ, ஆடுது பாரு, வண்டி ஆடுது பாரு காற்றுக்கு.
என்ன அவ்வளோ நேரம் நிக்காட்டி என்ன, சீக்கிரம் அங்க கொண்டு விட வேண்டியதானே.
ஆ, உனக்கொசரம் தான். ஆ,
உங்களை பயமுறுத்துறதுக்கு தானே நிக்குது.
చూద్దాం.
గ్రీనరీ
காற்று ஆடுது. வண்டி நவர ஆரம்பிச்சுன்னா ஆட ஆரம்பிச்சு பாரு.
దేవుడు నడిచే పోయే లెక్కలు తెలియదు కదా, ఇంచు బై ఇంచ్
ஐயோ ஐயோ, முடிஞ்ச மேலே ஏறுது அப்படியே அப்பு ஆகுது பாரு.
జమ్మని వెళ్ళిపోతాయి కేబుల్.
பேசுமா ஏதாவது?
என்னத்த பேசுறது, கொண்டு வந்து இப்படி சிக்க விட்டுட்டு.
விட்டுட்டு ரசிக்க 1000 ரூபா செலவு பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்க.
வேணா ஒண்ணு பண்ணலாம், அப்படியே எந்திரிச்சு கீழே குதிச்சுன்னு
ஆ ஆ
ஆ
நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா என்ஜாய் பண்றோம்.
போகுது பாரு, சல்லுன்னு மேலே போகுது பாரு.
కావాలని ఆపాడేమో.
நீங்க சொன்னனால போதும்.
ஆ to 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 to.
ఇంకా వస్తున్నాయి, ఇంకో మూడు వస్తున్నాయి.
நீ திரும்பி வரணுமே இதே
நல்லா கத்து கத்து
కావాలి వ్యూ కోసం ఆపాడు.
மாதிரி.
நடந்து வந்துடுறீங்க, நாங்கள் வந்துடுறோம்.
వ్యూ కోసం
அதுவும் முடியாது.
நடக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
దూరంలో
ஆ
அப்படியா?
ఏమున్నాయో మనకు తెలియదు కదా.
ஜீ காரெல்லாம் போகிற தடம் இருக்குது, ஜீப் போகிறதுக்கு.
ஆமா இல்ல, அப்ப நம்ம இப்படியே வந்துடலாமா?
ஆ ஆ, நீ வந்துடு. நானும் காசு கொடுத்து நடந்து போகிறேன். லாரி மண்ணுங்கன்னெல்லாம் மேலே கொண்டு வரக்கா போட்டுட்ருக்காங்க.
దీంట్లో జనం ఉన్నారు.
அப்படியே தலைகளை ஏறுது அதில் மேலே.
நான் இப்படி உட்கார்ந்ததுனால எனக்கு பயம் ஜாஸ்தியாகுது.
இந்த பக்கம் வந்து உட்காரு.
அது எப்படி நீ நான் எந்திரிக்க மாட்டேன், நின்னாதான் எந்திரிப்பேன்.
ஆ ஜடாய்.
அப்ப நான் மட்டும் எதுக்கு எந்திரிக்கிறேன்?
ஆ, இப்போ நாங்களும் விழுந்துட்டுமா?
வந்துருச்சா?
வந்துருச்சாரங்க
இல்ல இல்ல இன்னும் இல்ல.
இன்னும் இல்ல.
ஜடாய் பெரிய நம்பர். அதுக்கோசரம் தான் வீடியோ எடுக்கிறேன். இந்த கழுகுக்கோசரம் எழுந்திரிச்சேன்.
குட்டி கழுகுதான்.
మెట్లు మరీ మరీ
குட்டி கழுவுல, குட்டி பெருசு குட்டி.
தண்ணி டேங்க் பாரு, இடையில டேம் ஒன்று கட்டியிருக்கேன்.
ஒரு நகம் நம்ம சைஸ் இருக்கும்.
నడిచి వెళ్ళే వాళ్ళకి ఇలా మెట్లు ఎక్కి వెళ్తారు.
அதோட கண்.
இந்த மூஞ்சி பாருங்க, எல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு.
அத்தை அத்தை, அத்தை, வந்து விழுது அத்தை.
ஆ, வரட்டும் வரட்டும், அதானே எதிர்பார்த்து.
நின்றுச்சு.
நின்றுச்சு பாருங்க. உள்ள பாத்தீங்களா?
நல்லா பார்த்தீங்களா? உனக்கோசம் நிறுத்தி நிறுத்தி அனுப்புகிறாங்க. பயந்துப்பியா அப்படின்னு தான் நிறுத்தி நிறுத்தி அனுப்புறாங்க.
బాగా కనిపిస్తున్నాడండి జటాయువు, జటాయువు బాగా
என்னமோ லடக்குங்குது, கலண்டுருச்சா? லடக்குனது காது கேட்கலையா? போச்சு, வீல் கலண்டுருச்சு.
இல்ல, ஒரு ஆட்டம் ஆடிச்சு.
இதை வீல் கலண்டுருச்சு, மேலே இருக்கிற வீலு ஏரியா கலண்டுச்சுடா.
இல்ல. இல்ல, அவங்க ஸ்ட்ராங்கா தான் வச்சிருப்பாங்க.
அப்புறம் ஏன் நீ பயந்துட்டு கிடக்குற?
குழந்தைங்க కింద
இருந்தாலும் ஒரு பயம்தான்.
ஒன்று ஒரு நாள் ஒரு பயந்தான்.
அத்தை, நம்ம அதுக்கு மேல போயிட்டு வருவோம். அங்க பாருங்க மேல.
கேரளாவில் ஜடாய் பாருங்க.
போனை வச்சுட்டே வந்துட்டேன் அங்க.
கேரளால எந்த இடம் சொல்லுங்க.
நீங்கள் தான் சொல்லணும்.
அங்க விட்டுட்டே வந்துட்டேன்
என்ன என்ன
ஏன்?
போனை.
வாங்க, அப்படியே ஒரு ரவுண்டு ஃபுல்லாக போகலாம். இங்கே பாரு, ஜடாயிலேருந்து மேலேருந்து பார்த்தா.
இதெல்லாம் உள்ள போடுறாங்க தாத்தா.
ஆமாம், போகலாம்.
கழுகு மேல ஏறி போயிடலாமா தாத்தா?
ஆளெல்லாம் ஏற விட மாட்டாங்க. ரெக்க பார், ஜடாய் கழுவிட்டு ரெக்கைட்டு போய் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஏன் வேண்டாம்? போகும்போது இதுல இறங்கி போயிடுங்க. ஆ? ஏன் உங்களுக்கு தான் பயமா இருக்குல்ல?
ஒரு கொடை, அழகான கொடைக்கு முன்னால் உக்காந்துட்டாங்க. ஆயாலும் பேத்தி உக்காந்துட்டாங்க கழுகுக்கு பின்னாடி. சுற்றி ஃபாரஸ்ட் பாருங்கள், ஊர் மலை எல்லாம் இருக்குது. அடடடட, கழுகு அழகாக படுத்துட்டு வேறு. இங்கே போய் நில்லுங்க அப்படியே.
ஏன் என்னமோ குத்து.
இங்கே ஒரு ஸ்டேடியம் மாதிரி இங்கே ஃபங்க்ஷன்லாம் நடத்துறதுக்கு இங்கே வச்சுருக்காங்க. சூப்பராக ஜடாய்.